வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 11ஆம் திகதி ஒரு கணக்க வீடியோக்கள் போட வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பல சம்பவங்கள் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 வீடியோக்கள் வரும். நீங்கள் ஆறுதலாக பார்க்கலாம். டைம் எடுத்து பாருங்க. இந்த வீடியோ எது சம்பந்தம் என்றால், எங்களுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய நான் நினைக்கிறேன் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர அவர்களுடைய ஒரு பிக்காளித்தனமான வேலைக்குரிய என்பிபி அரசாங்கத்தின் ஒரு கேவலமான வேலை. நான் இதெல்லாம் துணிஞ்சு என்னன்னு சொல்கிறேன், என்ன வெளியில் வாங்குவோம், வெளியில் கதைங்க, நாங்கள் வழக்கு போடுவோம், போடுங்க.
கூடிய ஒரு விஷயமாகும். கிட்டத்தட்ட இலங்கை பொருளாதாரத்தில் 15 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு டிஜிட்டல் துறையில் வளர்ச்சி இலக்கை கொண்டுள்ளது. இதன் மூலம் வெளிப்படைத்தன்மையும் மக்கள் சேவையில் தரம் உயர்த்தப்படுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆனாலும் துரதிர்ஷ்டவசம் என்னென்றால் எங்களை இந்த குறிப்பாக நாங்கள் கூறுவதென்றால் அல் குர்ஆன் இறக்குமதி விடயத்தில் இந்த அரசாங்கம் கலியுகத்திலேயே வாழ்கிறது என்பதை தான் நாங்கள் நினைக்க வேண்டிய நிலைமையில் காணப்படுகின்றது. ஒரு கையடக்க தொலைபேசி எடுத்துக்கொள்ளலாம். அந்த கையடக்க தொலைபேசி கூடாக QR கோட்டை ஸ்கேன் பண்ணுவதன் மூலம் சுமார் 50 மொழிகளில் இந்த புனித அல் குர்ஆன் மொழிபெயர்ப்பை தரவிறக்கம் செய்து ஆன்லைனிலும் வாசிக்க முடியும். அந்த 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 கிட்டத்தட்ட அதற்குரிய QR கோட்டுக்குரிய அந்த இதை நான் இங்கே இந்த இடத்துல டேபிள் பண்ணுகிறேன். இதுதான் எங்களுடைய புனித அல் குர்ஆன். இதுதான் எமது சமயத்துக்குரிய புனித அல் குர்ஆன். இது பல லட்சங்கள் இந்த இலங்கையில் இருக்கும் பொழுது தற்பொழுது இதை இறக்குமதி செய்ய முடியாது. வந்தது ஹார்பர்ல நிப்பாட்டி, அதாவது சுங்க திணைக்களத்தில் வைத்திருக்கின்றார்கள். இங்கு நாங்கள் டிஜிட்டல் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். டிஜிட்டல் கூடாக கிட்டத்தட்ட 50 மொழிகளில் ஸ்கேன் பண்ணினால் இதில் மொழிபெயர்ப்புகள் இதே தான் கிடைக்கும். அப்ப இங்க உள்ள இளைஞர்கள் பார்க்கலாம், இங்க உள்ளவர்கள் பல மொழிகள்ல, அதுல ஒரு மொழி தான் தமிழ் மொழி. அப்ப அந்த தமிழ் மொழிக்குரிய குர்ஆனை இங்க இறக்குமதி பண்ணலான்னு சொல்லி கடந்த காலங்கள் அரசாங்கம் எடுத்த முடிவுகளை இந்த அரசாங்கம் செயல்படுத்த வேண்டுமா? ஒரு சமயத்துக்குரிய அடிப்படை உரிமை மீறப்படுகின்றது. அப்ப நாங்கள் எவ்வாறு அப்ப இந்த டிஜிட்டல் மயப்படுத்தணுங்கிற இந்த நிலைமையில ஜனாதிபதியுடைய இந்த கொள்கையில ஏன் இரட்டை வேடம் தேவை எங்களுக்கு? கடந்த கால அரசாங்க செயல்பாடுகள் வந்து கடந்த கால அரசாங்க செயல்பாடுகள் ஏற்பட்ட
ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලය තිබෙනවා ගරු මන්ත්‍රීතුමනි.
You have 2 more minutes, honorable member.
கடந்த கால அரசாங்கங்களை செய்த பிழைகளை திருத்துவதற்காகத்தான் சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறையில நீங்களும் மக்களிடம் சென்றீர்கள், உங்களுக்கு மக்கள் வாக்களித்தார்கள் என்று வந்து அதை செய்யாமல் இவ்வாறு ஒரு சமயத்துக்குரிய அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதையும் ஜனாதிபதி, கௌரவ ஜனாதிபதி அவர்களை பார்க்க வேண்டும். உங்கள் டிஜிட்டல் கொள்கையில இந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை எந்த மொழியிலும் கேட்கிறோம். இந்த QR சிஸ்டத்தை நான் முதல்ல இங்கே நான் அடையாளப்படுத்துகிறேன். அந்த அடிப்படையில் இவ்வாறான இந்த செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற அதிகாரிகள், அமைச்சர்களை உடனடியாக கூப்பிட்டு இந்த குர்ஆனை விடுவிக்க வேண்டிய முடிவை அவசரமாக ஜனாதிபதி அவர்கள், என்றால் இது வாத பிரதிவாதங்கள் இங்கு சென்று கொண்டிருக்கின்றது. அப்ப இதுல வந்து ஒரு ரிவ்யூ கமிட்டி போட்டுக்கிறேன் சொல்லி நான் முதலும் சொல்லியிருக்கின்றேன். 25 லட்சம் முஸ்லிம்களுடைய புனித அல் குர்ஆனை ஒரு 7-8 பேர் சேர்ந்து இதை நிப்பாட்டுவதற்கு ஒரு ரிவ்யூ கமிட்டி கூடாக நிப்பாட்ட சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதை நிராகரித்துட்டு பழைய அந்த பழமைவாதத்திலிருந்து விடுபட்டு இந்த குர்ஆனை டிஜிட்டல் ஸ்கேன்ல எல்லா இடம் பார்க்கக்கூடிய இருக்கிறதால உடனடியாக விடுவிக்குமாறும் இந்த டிஜிட்டலுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல குறிப்பாக இது உண்மையிலேயே நல்ல வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் எமது மன்னார் மாவட்டத்தை குறிப்பாக எடுத்துக்கின்றாலும் உங்களுடைய தேர்தல் காலத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் அந்த மக்கள் தீவுக்குள்ளதான் காற்றாலை மின் காற்றாலை போட வேண்டாம் என்கிறார்கள். அந்த அடிப்படையில் 4 போட்டுவிட்டது, இன்னும் 10க்குரியதை டெண்டர்ல நீங்க கொடுத்திருந்தாலும் அதை தீவிலிருந்து ஏனைய பாதைக்கு போடுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு கேட்கிறதோட அதே மாதிரி புத்தளம் இளவன்குளம் வீதிக்கு இந்த பட்ஜெட்டு கூடாக என்ன ஒதுக்கீடுகள் என்றால் அதை புதிய வீதி ஒன்று போட்டு தருவதாக கூறப்பட்டிருக்கிறது. புத்தளம் இளவன்குளம் மன்னார் வீதி அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்வதோட ஒரு நிமிடங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அதே போல புத்தள மக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு பல நிதி கிட்டத்தட்ட 1500 மில்லியன் ஒதுக்கியிருக்கின்றது. ஆனால் அந்த மக்கள் கடந்த காலங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி நிப்பாட்டிய அந்த கிட்டத்தட்ட அந்த மக்கள் அந்த நேரங்கள்ல நிப்பாட்டிய திட்டங்களை குறிப்பாக கூறுவென்றால் அருவக்காடு குப்பை விடயத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணி அது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதுக்காக இந்த முறை 2.5 பில்லியன் 250 மில்லியன் ஒதுக்கி அதை செய்வது என்பது அந்த மாவட்ட மக்களுக்கு இழைக்கின்ற பாரிய ஒரு அநீதியாகும். அந்த மாவட்ட மக்கள்கிட்ட கருத்தை கேளுங்க. நீங்கள் மக்களிடம் கருத்துக்களை கேட்டுதான் இந்த திட்டங்களை செயல்படுத்துவீர்கள் என்று கூறினீர்கள். ஆனால் அந்த மாதிரி அல்ல என்று அந்த மாவட்ட மக்கள் கொதிக்கின்றார்கள். உங்களுக்கு கூடுதலாக எல்லா மாவட்டத்திலும் வெற்றி பெற்றீர்கள். ஏன் அந்த மாவட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு இவ்வாறான திட்டங்களை அமுல்படுத்த முயற்சிகள் என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
Please wind up, honorable member.
நன்றி.
ගරු අරුණ.
නම සටන් කරලා තිබුණේ නැහැ. කොයින් එක දුන්නොත් මම වෙන්නේ ගහනවා.
මොකද කිව්වේ? නෑ, මොකුත් කිව්වේ නෑ. ඔව්, ඒක තමයි. ගරු අරුණ හේමචන්ද්‍ර නියෝජ්‍ය ඇමතිතුමා, ඔබතුමාගේ කාරණය සඳහන් කරන්න.
ඔව්, விசேடமாக இந்த விடயத்தில் வெளிவிவகார அமைச்சர் ரீதியில் ஒரு சில விடயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக அண்மையிலே அகில இலங்கை ஜமியத்துலமாவின் செயலாளர் அவர்களது அந்த நேர்காணலை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் அதில் மிகவும் தெளிவாக அவர் விளக்கப்படுத்தியிருக்கின்றார். அதாவது இந்த குர்ஆனது மொழிபெயர்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பாரிய பிரச்சனை இருக்கின்றது.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි, අවසන් කරන්න ගරු නියෝජ්‍ය ඇමතිතුමනි.
அதிலே விசேடமாக இந்த அடிக்குறிப்பு இல்லாமை சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக மிகவும் தெளிவாக அவர் அங்கே விளக்கப்படுத்தியிருந்தார்.
ගරු කුමාර ජයකොඩි ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි 10ක කාලයක් ලැබෙනවා.
ஆகவே இதனை
இதில் பார்த்தீங்களா, இந்த அருண் ஹேமச்சந்திர என்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று கேட்கிறார். சரிதானே? இங்கே பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுக்கிறது என்றால் அந்த பாயிண்ட் என்னன்னு சொல்லணும். அதாவது என்ன ஒழுங்குமுறை மீறப்பட்டிருக்கணும் என்று சொல்லணும். இவர் அந்த ஒழுங்குமுறை மீறப்பட்டிருக்கிற இவர் சொல்லலை. இருந்தும் ஒரு நிமிடம் அவா குடுக்குறா, நான் தமிழில் தான் கதைக்கிறேன், அவா இவருக்கு குடுக்குறா வடிவா. இதில் ஏதும் வார்த்தைகள் பிள்ளைகள் இருந்தால் வழக்கு போட்டுக்கலாம். அவா இவருக்கு ஒரு நிமிடம் வடிவா குடுக்குறா, அவ்வளவுதான். சரிதானே? அது சட்டப்படி 100% பிழை. அதாவது பாயிண்ட் இல்லாமல் ஒழுங்குமுறையில் என்ன பிரச்சனை இல்லை என்று அந்த கோட் பண்ணாமல், பாராளுமன்றத்தினுடைய நிலையியல் கட்டளை சட்டத்தை கோட் பண்ணாமல் யாராலையுமே ஒரு நிமிடம் கதைக்க இயலாது. இப்படி பல தடவை என்ன எங்களுடைய சபாநாயகர் நிப்பாட்டி இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு ஒரிஜினல் கோட்டை சொன்னால் கூட பொயின்னவே பொயின்னவே இது முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் போய் பாருங்கோ. சபாநாயகருடன் சண்டை, கேவலமான சபாநாயகர் என்று முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வடிவாக தெளிவாக பாருங்கண்டா பார்த்தீங்களா தெரியும். பாயிண்ட் இல்லை பாயிண்ட் இல்லைன்னு இப்போ பாஞ்சு பாஞ்சு நிப்பாட்டுவேன். ஈவன் ஒரிஜினல் பாயிண்ட்டை சொல்ல போனால் கூட பாயிண்ட்டை கேட்குறேன். ஆனால் இங்கே எப்படி நடக்குது? இந்த அரசாங்கம், இந்த சபாநாயகர் கதிரைன்றது நடுநிலையில் இருக்க வேண்டிய ஒரு கதிரை. இந்த சபாநாயகர் கதிரையில் போயிருக்கிறாக்கள் இப்படி கேவலமான வேலைகளை செய்தால் எப்படி நாங்கள் இந்த அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் வடக்கு மாகாணத்தில் உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு நீதியை தருமன்னு நினைக்கிறீங்க, கிழக்கு மாகாணத்தில் தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு நீதியை தருமன்னு நினைக்கிறீங்க? சரி, மிச்சத்தையும் கேட்போம்.
මොකද්ද?
ගරු කතානායකතුමනි, සමාවෙන්න.
සමා වෙන්න, ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමනි.
මූලාසුර
ගරු
මූලාසන මන්ත්‍රීතුමනි.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක්ද?
ඔව් මේ පොයින්ට් එක කියන්න යන්නේ. මං අනිත් කට්ටිය වගේම 2.50 වැඩ කරන්නේ නැහැ. පොයින්ට් එක කියන්න යන්නේ.
පොයින්ට් එක
அப்ப என்னட்ட கேட்குறா பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஆண்டு பாயிண்ட் එක මොකක්ද அதாவது என்ன பாயிண்ட் நான் சொல்கிறேன். பாயிண்ட் එක சொல்ல போகிறேன், பாயிண்டை சொல்ல போகிறேன். மட்டாக்கள் மாதிரி இந்த 2 2 2 ரூபா 50 வேலையெல்லாம் நான் பார்க்குறேன். பாயிண்ட் එක கியாண்டே அண்ணேன்னு சொல்லுறேன் சிங்களத்தில். அதாவது வந்து பாயிண்டை கேளுங்க அம்மணியடா அவ கொடுக்குறேன். அவ கொடுத்தாலும் நான் வேண்ட அளவுக்கு இல்லை, அப்படி கேவலமான ஆளும் இல்லை நான்.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඒක තමයි 92 2 ආ එක්කෙනෙකුට පොයින්ට්
92 2A 92 ரெண்டாவது 92வது செக்ஷன் ரெண்டாவது பிரிவு ஆ பகுதி.
ඔෆ් ඕඩර් එක ගන්න පුළුවන් තමන්ගේ නම කිව්වොත්. නැත්තම් ඇමති කෙනෙකුට ඉන්න පොඩ්ඩක් ඇමති කෙනෙකුට පොයින්ට් ඔෆ් ඕඩර් ගන්න පුළුවන්. හැබැයි නියෝග ඇමති කෙනෙකුට පොයින්ට් ඔෆ් ඕඩර් ගන්න ඉඩ නෑ. ඕගොල්ලෝ
அப்போ நான் சொல்கிறேன், ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுக்கிறேன்டால் ஒன்றால் அவருடைய பேர் சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி இல்லை என்றால் அவர் ஒரு அமைச்சராக இருக்க வேணும். தெளிவாக சொல்கிறேன். இது நாங்கள் அக்குவர் அணிவராக படித்து போட்டு வந்திருக்கோம். இது இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் படித்து போட்டு வந்ததில்லை. படிக்கிற விஷயத்தை எங்களுக்கு படிப்பிக்க வேண்டாம். ஒருத்தர் ஒன்றில் பேர் சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி பேர் சொல்லப்பட்டால் கூட விமர்சனம் செய்கிற பேரை சொல்லிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அர்ச்சுனா என்பவர் நேற்று நித்திர கொண்டார் சொல்லியிருக்கணும். அர்ச்சுனா வடிவானவர் என்று சொன்னால் இங்கே பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுக்க இயலாது. அல்லது தனிப்பட்ட நடத்தையில விமர்சிக்கணும். அர்ச்சுனா ஓடிட்டார் இருந்துட்டார் விமர்சிக்கணும். சும்மா இப்போ உதாரணத்துக்கு பாராளுமன்றத்தில் இளங்குமரன் அவர்கள் நன்றாக உட்கார்ந்திருக்கிறார் என்றதுக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுக்க இயலாது. ஏன்னா நல்லா உட்கார்ந்திருக்கேன் நல்ல விஷயத்தை தான் சொல்கிறோம், கூடாத விஷயத்தை சொல்லல. ஆனால் இளங்குமரன் அவர்கள் இருக்கிற விதம் பிழை என்று சொல்லி காய்ச்சல் அவர் என்ன பிழை என்று சொல்லி போட்டார் என்று போட்டு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுக்கலாம். ஆனால் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டருக்கு சான்ஸ் இருக்குது. ஏதாவது ஒவ்வொரு அமைச்சர் அமைச்சு சம்பந்தமாக கதைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அமைச்சர்களுக்கு பாயிண்ட் ஆஃப் எடுக்க ஆர்டர் எடுக்கிற முறை இருக்குது. ஆனால் பிரதி அமைச்சர்களுக்கு இல்லை, நியோக அமைத்திலாட்ட இல்லை, அமைச்சர்களுக்கு தான் இருக்குது. ஸோ இப்போ எந்த விதத்தில் வாக்கு கொடுத்து நீங்கள் அவருக்கு நீங்கள் தூக்கி கொடுத்த நீங்கள் தானே வாக்கு இவருக்கு வாக்கு கொடுக்குறேன்னு.
දීලා ඊට පස්සේ කියනවා නවත්තන්න කියලා. මාර වැඩක් නේ මේක.
නෑ, එහෙම එකක් නෑ ගරු මන්ත්‍රීතුමා. කුමාර ජයකොඩි ඇමතිතුමා ආරම්භ කරන්න විනාඩි 9ක් ඔබතුමාට ලැබෙනවා.
ගරු මූලාසනාරූಢ මන්ත්‍රීතුමනි, විශේෂයෙන්ම 20 26 සඳහා වූ අයවැය යෝජනා පිළිබඳව විවාදයට මා වෙත අවස්ථාව ලබා දීම ගැන
பின்னுக்கு சத்தம் அடிபாடு கேட்கும் உங்களுக்கு.
අපි මේ අයවැය යෝජනා කෙටියෙන් විග්‍රහ කළොත් 20 26 වසර සඳහා මුළු ප්‍රාථමික වියදම් ලෙස රුපියල් බිලියන 4485ක් වෙන් කර ඇති අතර එහි සියලුම අමාත්‍යාංශ සඳහා වෙන් කර ඇති ප්‍රතිපාදන වලට අමතරව වසරේ අයවැය ක්‍රියාත්මක කිරීම පිණිස බිලියන 109.42ක්ද අඩංගු වෙනවා. ඊට අමතරව ණය පොලිය ලෙස බිලියන 2617ක්, අත්තිකාරම් ලෙස බිලියන 10ක්.
ඒ අනුව මුළු වියදම බිලියන 7.1 බිලියන 7102ක්ද වෙනවා. වසරේ අපේක්ෂිත ආදායම බිලියන 5355ක්, එවිට අවැය හිඟය රුපියල් බිලියන 1757ක් තරම් පහළ අගයකට ගේන්න අපි උත්සාහ කරලා තියෙනවා. මීට අමතරව ගෙවිය යුතු ණය වාරික සඳහා බිලියන 1878ක්ද භාණ්ඩාගාර බිල්පත් ගැලපීම සඳහා බිලියන 109ක්ද වෙනවා. ඒ අනුව පාර්ලිමේන්තුවේ
இவ்வளோ நேரம் நீங்கள் பின்னுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பின்னுக்கு தனி ஒருத்தனாக இருந்து கொண்டு பட்ட குடுவையாக கொடுத்துனான். அவர் அருண் ஹேமச்சந்திரன் கொடுத்துனான். அவரோட 10 பேர் 15 பேர் அங்கிருந்து குளர்வினமல்லோ அவைக்கும் கொடுத்துனான். இந்த இது எல்லாத்தையும் எங்களோட வச்சுக்கொள்ளக்கூடாது, இதெல்லாம் உங்களோட அரசாங்கத்தோட வச்சுக்கொள்ளணும். இந்த 2 ரூபா 50 வேலையில் அதை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு கேவலமான வேலை ஒன்று உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணுறேன். ஓகே, அது எப்படி என்றால் சட்டங்களை என்பிபி அமைச்சர் மேலே எப்படி மீறினம், நிலையியல் கட்டளை சட்டத்தை எப்படி மீறினம் என்பது தொடர்பாக தான் இந்த வீடியோ. இதில் என்ன நடந்த வேண்டாம், இன்றைய தினம் மாலை உங்களுக்கு தெரியும், நான் வந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரி இல்லை. காலமே 9 மணிக்கு போனால் பின்னர் 6 மணி மட்டும் பாராளுமன்றத்தில் இருக்கிறவன். ஏன்னா எனக்கு சிங்களம் தெரியும். ஆகவே அங்கே இருந்து நடக்கிற விடயங்களை உன்னிப்பாக அவதானித்து பிழையான விடயங்களை சுட்டி காட்டி அங்கே இருக்கிறார்களுக்கும் ஒரு ஃபன்னோடு கொடுத்து கொண்டு அதே நேரத்தில் ஆக்டிவாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்குமே தெரியும். ஒரு இன்றைக்கெல்லாம் ஒரு பிள்ளை, நான் அப்போ தான் ஒருவர் கதைச்சு கொண்டிருந்தவர். இப்போ நான் வெளியில் டிவியில இருந்து நான் அந்த ரெக்கார்டிங்கோட பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்தேன். நான் ஒரு ஸ்பீச் உண்டு, என்னுடைய ஸ்பீச்சை யூடியூப்பில் போடுறதுக்கு ஒருத்தர் உள்ளே இருந்து குளற நான் வெளியில் இருந்தேன். நான் எழுப்பி உள்ளுக்குள்ளே போக டப்புன்னு ஆளுங்கட்சியை சொல்லுது, எங்கடா அவனை காணையில் என்று பார்த்தவன். நான் போய் முன்னே இருந்து போட்டு தான் கொடுத்து நான் அவருக்கு. ஸோ இது அந்த சம்பவம் இல்லை, அது வேற ஒரு சம்பவம். சரிதானே? ஆனா ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, பாராளுமன்றத்தில் சகலராலும் விரும்பப்படுற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு எதிரிகள் என்று யாருமே இல்லை, அலுப்படிக்கிறான்னு தெரியும். ஸோ ஆனால் இன்றைக்கு கூட நான் நேரவே சொல்கிறேன், எங்கள் சந்திரசேகரனை வந்து சொல்கிறேன், டேய் இப்படிதான். அது இப்போ நான் சில பேர் செம்மறி என்று பேசிக்க சில பேர் கொள்ளணும் என்னோட ஒரு பாரம். இது எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட உரிய ஒரு என்னன்னு சொல்றது. இப்போ நாங்கள் மற்ற இந்த உங்களோட வெள்ளை வேட்டிகள் மாதிரியான கேவலமான அரசியல் நான் செய்கிறேன் இல்லை. சந்திரசேகர் என்ன செய்கிறாரோ, இளங்குமரன் செய்தோ, அல்லது வந்து இப்போ நான் ஒருத்தனுக்கு இப்போ இங்கே என்ன சாமன் டிக்னிட்டி வீடியோ போட்டுனா நான் ரெண்டே கண்டுபிடிச்சி காத்துனேன். இது என்னண்டா இங்க அடிபாடு வந்து அரசியல் ஒழிய தனிப்பட்டதா இளங்குமரனோ ரஜீவனனையோ அல்லது வந்து அமைச்சர் சந்திரசேகர் கூடியாலும் இல்லை. இங்கே அடிபாடு வந்து சனத்துக்கு யார் நல்லது செய்கிற மட்டும் தான் பொலிட்டிக்ஸில் அடிபாடு. அதுதான் ஒரு ஆக்டிவான. பட் கேன்டீனில் சாப்பிடணும் சந்திரசேகர் டேய் இப்படிதான், டேய் நீ நல்லா இருக்க மாட்டேதான் நாங்களும் யோசிக்கிறோம்.
அதுதான் நாங்களும் யோசிக்கிறோம். இப்போ என்னென்றால் அவர் பார்க்குற நேரம் முழுக்க எனக்கு என்ன சொல்றது, ஒரு நல்ல மூத்த அரசியல், அவர் நிறைய வேலை செஞ்சா அடி விழும், அது வேற பிரச்சனை. எந்த சனத்துக்கு நீங்க நல்லதை செய்யுங்கோ நான் உங்களை பாராட்டுவேன், எந்த சனத்துக்கு நீங்க ஆப்படிங்கோ நான் உங்களை தூக்கி அடிப்பேன், அவ்வளவுதான் என்னுடைய இது. இப்போ அவரை பொறுத்தவரை இங்கே வந்து பொலிட்டிக்கல் அடிப்பார் வந்து விடயம் கொள்ளுங்கடா, நான் உங்களுக்கு நேர்மையாக உண்மையை சொல்றேன். இப்போ அமைச்சர் சந்திரசேகருடைய அடிவரடிகளோ அல்லது அவருடைய ஆதரவாளர்களோ இளங்குமரன் ஆதரவாளர்களோ சும்மா மொக்குத்தனமா என்னோட கொழுவ வேண்டாம். என்னோட நாளைக்கு எனக்கும் உங்களுக்கும் கொழுவல் இருக்கும், நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினர், எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் கதைச்சு கொண்டிருப்போம். இங்கே யாரும் யாரோட பெர்மனன்ட் எதிரி இல்லை. இப்போ பிமல் ரத்நாயக்க என்னோட கதைக்கிறல முகத்தை பார்க்குறேன் இல்லை, ஹர்ஷன நாணயக்கார கதைக்கிறல அது வந்து ஈகோ பிரச்சனை, டீசெண்டான சண்டை இல்லை, அது வந்து ஈகோ பிரச்சனை. இவர் என்ன எங்களுக்கு படிப்பிக்கிறது என்று சொல்லி இப்போ வசந்த சமரசிங்க அடிவாடுதான், அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று தனியாக போடுறேன், ஆனால் கதைக்கிறோம் நாங்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். ஆனால் எங்கண்ட அருண் ஹேமச்சந்திர சின்ன பிள்ளை தானே, வயசு குறைவு, ஸோ சாதுவாக கதைக்கிற எங்களோட ஒரு ஈகோ. ஸோ இது என்ன நடந்ததுன்னு சொன்னால், இன்றைக்கு பின்னர் ஹாதர் மஸ்தான் அவர்கள் உரையாற்றி கொண்டு வந்தார். இந்த முஸ்லீம் மக்களில் கன பேர் எனக்கு எதிராக குளறீங்கள், இந்த வீடியோ கட்டாயம் பாருங்க. காதர் மஸ்தான் அவர்கள் அல் குர்ஆனினுடைய QR கோட்டை எங்களை இங்கே பாவிக்க விட சொல்லி, அதால சகல பேரும் புத்தகத்தை தான் நீங்கள் கொண்டு வர விடாமல் திருப்பி அனுப்பிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். ஸோ முஸ்லீம் மக்கள் தங்களுடைய இனத்தை அவர்கள் என்ன சொல்றது, மதத்தை அவர்கள் பிரிப்பிக்கிறதை யாருமே தடுக்கல. கான்ஸ்டிடியூஷன் படி என்னுடைய இன்னொரு இனம், என்னுடைய மதம், என்னுடைய உரிமை, அதை யாருமே தடுக்க இயலாது. ஸோ அதை அவர்கள் காதர் மஸ்தான் ஏதோ காய்ச்சி கொடுங்க, நான் அதை கணக்கு கொடுத்து காது கொடுத்து கேட்கல. பட் எனக்கு எந்த காதலைக்கு அடுத்தது செல்ல எந்த வேலை ஒன்று செல்வம் அடக்கலைனா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அடுத்தது செல்வம் அடக்கலைனா நாளை காணையில் அங்கால வந்து காதர் மஸ்தான். சரிதான். இப்போ காதர் மஸ்தான் வந்து தமிழில் வாட்சி ஒன்று நல்ல மனுஷன், சோழி இல்லாத மனுஷன். அது அரசியல் இன்றைக்குள்ள எதுக்கு சொல்ல வேண்டிய தனிப்பட்ட ரீதியில் கதைக்கிறோம் நாங்கள். அப்போ கதைச்சு கொண்டு கேட்கல, இவர் அருண் ஹேமச்சந்திரா எழும்பி பட்டன் அமர்த்தி கொண்டிருக்கார், பச்சை பட்டன் அமர்த்தி கொண்டிருக்கார், தன்னை மைக் பட்டன் அமர்த்தி கொண்டிருக்கார். காதர் மஸ்தான் கதைச்சு முடிக்க போறார். அப்போ காதர் நான் அப்போ வடிவ உள்ள கதை கேட்கல, காதர் மஸ்தான் கேட்டேன், நானா அருண் ஹேமச்சந்திரன் பேர் சொன்னீங்களாண்டு. சேஷி நான் பேர் சொல்லலண்டு போர்டிவார் என்னான்னு பார்த்துட்டே இருந்தேன். இவர் எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்றார். தம்பி, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்ன அருண் ஹேமச்சந்திர அவர்களே? பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எப்பப்போ எடுக்கலாம், எப்பப்போ எடுக்க இயலாது, ஸ்டாண்டிங் ஆர்டரை படியுங்க, சரிதானே? சும்மா நீங்கள் ஆளுங்கட்சின்றதுக்காண்டி நீங்கள் நினைச்ச கூத்துகள் எல்லாத்தையும் பாராளுமன்றத்தில் ஆட இயலாது. ஸோ நீங்கள் ஸ்டாண்டிங் ஆர்டரை பாருங்க. இன்றைக்கு அது சம்பந்தமா அமைச்சரோட எங்காச்சுனா மற்ற எம்பிமாரோட எங்காச்சுனா கதையை சொல்றேன். ஸோ நான் மட்டும் தான் எதிர்கட்சியிலே இருக்கிறேன். நானும் என்னோட ரெண்டு பேரும் தான் இருக்கிறேன் எதிர்கட்சியில. 65 70 பேர்ல ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அங்கே ஆளுங்கட்சியில 159 பேர்ல 20 பேர் தான் இருக்கிறேன். ஸோ இவர் அருண் ஹேமச்சந்திர எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர். அப்போ நானும் எழும்பி சொன்னேன் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர். அப்போ அங்கே இருந்தது மூலாசாரன்னா மந்திரித்துமி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் மேலே போய் சேராக இருக்கிறார். சரிதானே? சேராக இருக்கிறார், இருக்கிறா, சரிதானே இருக்கிறா. ஸோ அவ என்னோட கொஞ்சம் கொழுவல். அவ வந்து செக்டோரல் என்ன இது ப்ரிவிலேஜ் கமிட்டியில் இருக்கிறா. நான் போட்ட ப்ரிவிலேஜுக்கெல்லாம் எதிராக என்னோட காய்ச்சி இது இந்த ஒரு லோயர் எங்களோட வந்து ஆணிகள் சரி வராது, தெரியும் தானே. ஸோ அவட சொன்னேன் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் குடுப்பியில இருந்தால் கடும் பிரச்சனை வரும். என்னன்னா இங்கே பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்றுமே இல்லை. இங்கே ஒழுங்கு பிரச்சனையோ ரீதி பிரச்சனையோ சொல்லி நீதி பிரச்சனையோ ஒழுங்கு பிரச்சனை ஒரு ஒரு வாணியும் இங்கே இல்லை. குடிப்பீங்களாண்டா பிரச்சனை வர மட்டும் பார்த்து கொண்டு இவர் எழும்பேக்க இவர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் அவர் ඔබතුමාගේ අදහස දක්වන්න என்றார். உங்களோட பிரச்சனை பாயிண்ட் එක මොකක්ද எங்கள்கிட்ட கேட்பாங்க. அங்க අදහස දක්වන්න என்றாவ. அப்ப இவர் தனக்கு சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோன்னா කෙටියෙන් ඉවර කරන්න அப்படி எங்களுக்கு தான் டப்புன்னு முடியுங்கன்ற. அதாவது කෙටියෙන් ඉවර කරන්නලු. කෙටියෙන් ඉවර කරන්න බෑ. අරුන් හේමචන්ද්‍රට අරුන් හේමචන්ද්‍රට කෙටි කරන්න බෑ ඒක. அப்படிதானே? சரி, அதாவது இவா அருண் ஹேமச்சந்திரக்கு கொடுக்குறா, டப்புன்னு முடியுங்கோவா. டபுள் மீனிங்ல எடுக்க வேண்டாம். அவர் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றார். இப்படி இவாக்கெல்லாம் கொடுக்கல. அங்க ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இல்லை, சும்மா தங்களுக்கு விருப்பம் பண்றதுக்காண்டி தூக்கி கொடுக்க இயலாது. இது ஸ்டாண்டிங் ஆர்டர். இவா கொடுக்குறா, அவர் அடிக்கிறார். நாங்கள் பார்ப்போம், கொடுத்துட்டீங்க தானே, பொறுங்க அம்மா ரெண்டு போட்டு காய்ச்சி முடிய திருப்பி போயிட்டு போகிற அடிச்சு அடிச்சு கடன் எந்த வகையில் கொடுக்குறீங்க? 92(2A பாடம், இப்போ எல்லாம் வாய்ப்பாடம். 92A எல்லாம் சொல்லி நீங்கள் பாராளுமன்றத்தை போகிறது சண்டை பிடிக்கணும். தம்பி தமிழன் சண்டை பிடிச்சி தான் பழக்கம். அதுக்காக சிங்களவனை எதிர்க்கிறவன் இல்லை, முஸ்லீம் மக்களை எதிர்க்கிறவன் இல்லை. நான் தமிழன் என்ற தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அது சாகு வரைக்கும் என்னுடைய வார்த்தையில இருக்கும். ஸோ சிங்களத்தில் நான் கொடுத்தேன் 92(2A මන්ත්‍රීතුමනි කොයි ආකාරයෙන්ද ඔබතුමී පොයින්ට් එක දුන්නේ? எந்த விதத்துல சொன்னீங்க? ரெண்டு தான் இருக்கு இங்க, ரெண்டே ரெண்டு முறை தான் இருக்கு போயிட்டு போடுறதுக்கு. ஒன்று, ஒரு ஆளுடைய பேரை சொல்லணும், பேரை சொல்லி கேவலமா விமர்சிச்சு அல்லது அவர் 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 வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தணும். இப்போ லிசான் காரியவர் சொல்றார், நான் நித்திர சொல்றேன். ஸோ அதுக்குரிய பதிலை நான் சொல்லணும், இல்லாட்டி எனக்கு அது அவமாரியா. ஸோ அது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர். அதாவது என்னுடைய பேரை சொல்லி ஒரு கருத்தை சொன்னா எனக்கு அதுக்குரிய விளக்கத்தை சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ரெண்டாவது, ஒரு அமைச்சகத்தை பற்றி கதையை சொன்னால், ஒரு அமைச்சை பற்றி கதைச்சா அந்த அமைச்சருடைய அமைச்சர் மட்டும், அமைச்சர் மட்டும் ராசா, அமைச்சர் மட்டும்தான் எழுப்பி சொல்லலாமே ஒழிய வந்தவன் போனவன் எல்லாம் அமைச்சகத்தில் வேலை என்று சொல்லி எழும்பி கதைக்க இயலாது. ஸ்டாண்டிங் ஆர்டர்ல அப்படி இல்லை. ஆனால் சம்பிரதாயம் ஒன்று ஒன்று இருந்தது ஒரு காலத்துல. அமைச்சர் இல்லையென்றா பிரதி அமைச்சர் அவர் சார்பில் அதுக்கு கருத்தை சொல்விக்கலாம். இவையெல்லாம் அந்த சம்பிரதாயத்தை உடைச்சிட்டோம். என்னென்றால் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கிறவருக்கு விசுவாச பங்கு நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்கட்சி கொண்டு வரைக்க சொல்லிதினம். அங்க பிரதி அமைச்சருக்கு வந்து அங்க ஒரு இதுவும் இல்லையா, என்ன இல்லை, சட்ட ரீதியான பொறுப்புகள் இல்லை. சட்ட ரீதியான பொறுப்புகள் இல்லைன்னா நீங்க பதிலும் சொல்லி இயலாது. அருண் ஹேமச்சந்திர தம்பி யாராவது எடுத்து காட்டுங்க, ட்ரிங்கோமடியில இருந்து வாக்கு போடாத எடுத்து காட்டுங்க, முதல்ல படியுங்க ஸ்டாண்டிங் ஆர்டர். உங்களுக்கு தான் சிங்களம் இங்கிலீஷ் தமிழ் எல்லாம் நல்லா தெரியுமே, படியுங்க ராசா. படிச்சுட்டு சரியான ஸ்டாண்டிங் ஆர்டர்ல கதையுங்க பாராளுமன்றத்தில். சும்மா දෙකයි පනහ වැඩ කරන්න එපා. அது சொல்றது 2 ரூபா 50 வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். முதல்ல ஸ்டாண்டிங் ஆர்டரை படியுங்க தம்பி ராசா அருண் ஹேமச்சந்திர. படிச்சுட்டு அதுக்கு பிறகு வாங்கோ பாராளுமன்றம். என்று போய் நாளை வா மகாபாரதத்தில் ராமநாதன் அர்ச்சுனா எப்பவன் நிற்பான். சும்மா நாங்கள் பிரதி அமைச்சர், நாங்கள் ஆணி, நாங்கள் வாழைப்பழம் பாராளுமன்றத்தில் உருட்டு இல்லாது. பாராளுமன்றத்துக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் ஒன்று இருக்கு. ப்ரிவிலேஜ் அடிக்க போறீங்களா? உங்களுடைய பேரை நான் பாவிச்சு வீடியோ போட்டிருக்கிறேன், உங்களை அவமானப்படுத்திருக்கேன், ப்ரிவிலேஜ் அடிக்க நான் முன் சகல விடயத்தையும் ஆதாரத்தோடு நான் நிரூபிப்பேன். நீங்கள் ப்ரிவிலேஜ் அடிக்கிறதா டிஃபமேஷனில் தான் அடிக்கலாம். அடிங்க டிஃபமேஷனில், ஆன்லைனில், லைவ்ல சகலதும் இருக்குது. நீங்கள் ஒரு ஆளுங்கட்சி, ஸோ நீங்களே ஸ்டாண்டிங் ஆர்டரை வயலேட் பண்ணலாம். நாங்கள் எதிர்கட்சி, நாங்களாம் ரவுடி, நாங்கள் வேணுமெண்டா ஸ்டாண்டிங் ஆர்டரை வயலேட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வயலேட் பண்ணலாம், நாங்கள் வயலேட் பண்ணால் நீங்கள் எங்களை வழி நடத்தணும். ஸ்டாண்டிங் ஆர்டரை ஃபாலோ பண்ண வேண்டிய ஆளுங்கட்சி பிரதி அமைச்சருக்கு பாவம் ஸ்டாண்டிங் ஆர்டர் தெரியாது. நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத். இது ஒரு இருமாப்பு கதை தான். ஏனண்டா சும்மா போற போற போறன்னு சுப்பத்தை பேத்தை கண்டும் என்ன செய்யக்கூடாது, கிளப்பி கொண்டு ஓடக்கூடாது. அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அப்போ திருப்பி சந்திரசேகரன் முன்னே அமைச்சர் தானே, நேரம் எனக்கு முன்னால என்ன சந்திரன் என்னண்டு டேய் அது கொடுக்கலாமடா பேயாண்டு அது அண்ணன் விசர்க்க விழுந்து போடுவார். அப்படியெல்லாம் இங்கே கொடுக்கலாம் சந்திரசேகரன். டேய் அது வந்து சம்பிரதாய முறைப்படி கொடுக்குறதாடா. ஓ, சம்பிரதாய முறைப்படி கொடுக்கிறது. சம்பிரதாய முறைப்படி ஒரு கட்சி தலைவராக என்னால் ஸ்டாண்டிங் ஆர்டர் எடுக்கலாம்ன்றது சம்பிரதாயம், ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இல்லை.
சம்பிரதாயத்தில் இருக்கு. விடுறீங்களா நீங்கள் ஸ்டாண்டிங் ஆர்டர் எடுக்கிறதுக்கு? நீங்கள் சட்டம் கதைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு பிரதி அமைச்சருக்கு மட்டும் என்ன, எங்களுக்கு வந்த ரத்தம் அவருக்கு வந்த என்ன தக்காளி தொக்கா? தக்காளி தொக்கு இல்லை, உங்களுக்கு தான் ரத்தமாக இருக்கணும், எங்களுக்கு தான் தக்காளி தொக்கா இருக்கும். விட நாங்கள் கள்ளர், குடுக்காரர், இவ்வளோ வஞ்சா தூசணைகள் அம்பிட்டு நாங்கள் காசு அடிச்சிருக்கிறோம், 15 கோடி காசை கொண்டு போயிருக்கிறோம். எப்படி எல்லாம் சோறுட்டுறீங்க? நன்றி. கணக்க வீடியோக்கள் அதில் ஒரு வீடியோ நடந்த விஷயத்தை தமிழாக்கம் போடுறேன், இனி பாருங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா, உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.